அதாவது வந்து என் பேர் பூமணி. 2018 வந்து நான் லக்ஷ்மிங்கிறவங்க கிட்ட வந்து ஒரு காலி இடம் வந்து விலைக்கு வாங்குகிறேன். வாங்கி அதில் வீடு கட்டுறேன். வீடு கட்டி குடியிருக்கும்போது என்னுடைய பல பிரச்சனைகளுக்காண்டி நான் அதை சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன். சேல் பண்ணணும்னு நினைக்கும்போது வல்லத்தில் உள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு புரோக்கர் மூர்த்தி என்கிறவர் இந்த கிறிஸ்டி கேத்ரின் அப்படிங்கிற ஒரு லேடியை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அவங்க என்னென்னா, இந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்குறோம், எங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, வீடு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட பேசுகிறாங்க. அந்த ட்ரஸ்ட்டோட டாக்குமெண்ட்டு எங்கிட்ட எல்லாம் காமிச்சு தான் வாங்குறாங்க. அடுத்து வாங்க பேசும்போது 19 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பேசி 9 லட்ச ரூபா எனக்கு வந்து கேஷாக கையில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வந்து பதிவு பண்ணும்போது 5 5 10 லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்டில் நான் அந்த செக்கு நம்பரை மென்ஷன் பண்ணுறேன். மென்ஷன் பண்ணிவிட்டு செக்கு போடும்போது பணம் இல்லை, அந்த அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. அப்போ கேட்குறம்போது பணம் போட முடியல, நான் உங்களுக்கு கேஷாக தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்கை வாங்கிக்கிறாங்க. செக்கை வாங்கிட்டு பணம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. ரொம்ப நாள் நான் அலைஞ்சிருக்கேன். கோவிட் டைமில் வந்து ரொம்ப அலைஞ்சிருக்கேன்.
எப்போ இருந்து எப்போன்னு வரும் கேளுங்க.
2018லேருந்து நான் பதிவு பண்ணி கொடுத்ததுலேருந்து
இது சம்மந்தமாக அவங்க மேலே வழக்கு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
வழக்கு கொடுத்துருக்குறேன்.
எங்கே
திருநெல்வேலி எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன். டிஸ்ட்ரிக்ட் பிரான்ச்சில் வந்து டிசிபியில் வந்து என்கொயரி பண்ணாங்க. என்கொயரி பண்ணி அந்த பையன் மேலே உண்மை அப்படிங்கிறது வந்து என்னை சீட்டிங் பண்ணியிருக்காங்கங்கிறது உண்மையாகி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
வழக்கு நடந்துகிட்டு இருக்கு?
வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ட்ரையல் வரல, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது போக நான் தென்காசி சிவில் கோர்ட்லேயும் இப்போ வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன்.
இப்போ ப்ராப்பர்ட்டி யார் ஹேண்டில் இருக்கு?
ப்ராப்பர்ட்டி அவங்க அண்டர்லாம் அவன் டாக்குமெண்ட் அவங்க பேரில் இருந்துச்சு. இடையில வந்து சமாதானம் பேசுவோம், ஏன் படிக்கிற பையன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக போய்க்கிடுவோம். 9 லட்சத்தை நான் வந்து அவனுக்கு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் டாக்குமெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பேச்சு 9 லட்சத்தை வாங்கிட்டான். அடுத்து கேன்சல் பண்ண மாட்டேங்கான். கேன்சல் பண்ணாமல் சாவியை வந்து அவன் தான் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறான். வீட்டில் அவன் தான் வந்து வீட்டை பூட்டி அவன் தான் வந்து எங்கிட்ட ஹேண்ட் பண்ணியிருக்கான். அதனால் திரும்ப வந்து கொடுத்துட்டு எங்கள் மேலேயே திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறான்.
இதில் தலைவர் தலையீடு இருக்கிறதா சொல்லுதாங்கல்ல, அது எப்படி இருக்கு?
தலைவர் இவருக்கு எதுக்கு வராரு?
தலைவர் இது பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவன் தான் தலைவர்கிட்ட போயிருக்கான். நான் படிக்கிற பையன் வந்து எனக்கும் அவனுக்கும் தான் பிரச்சனை,
அது இல்லை, தலைவருக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆ சரி சரி.
எனக்கும் அவனுக்கும் தான் பிரச்சனை. நான் தலைவர்கிட்ட வந்து தலைவர்கிட்ட வந்து நான் வந்து தலைவருக்கும் அவருக்கும் நான் எங்கள் சொந்தக்காரர், எனக்கு திருநெல்வேலி தான் சொந்த ஊர். அதனால் நான் சில விஷயங்களுக்கு போக வருவேன். இதில் வந்து வேண்டாதைக்கு வந்து அவர் பேரை இழுத்து விட்டு அவன் ஒரு பரப்பணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் பேரை இழுத்து விட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இங்கே அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கான்.
அவனு ஒரு பரப்பிக்கிட்டு இருக்கான். அங்கே இங்கே கம்ப்ளைண்ட்டை கொடுப்பான், விசாரணைக்கு வர மாட்டான்.
இவருக்கு அவருக்கு தான் சிவில் மேட்டர் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
சிவில் மேட்ரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கும் தலைவருக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. இது எந்த நீதிமன்றத்தில் இருக்கு?
17
வழக்கு எதுவும் இருக்கா? நீதிமன்றத்தில் போயிருக்கீங்களா?
இங்கே தென்காசியில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம்.
TENKASI நீதிமன்றம்.
இது வந்து எஃப்ஐஆர் வந்து இன்னும் ட்ரையல் வரல, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க.
சரி, உங்கள் பேர்?
பூமணி.
டாக்குமெண்ட்.
நல்லதுண்ணே.